நா முத்துக்குமார் அவர்களின் மகனுக்கு எழுதிய கடிதம் அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம் இதை படித்து புரிந்து கொள்ளும் வயதில் நீ இல்லை மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கிறாய் உன் மொழியில் உனக்கு எழுத நான் கடவுளின் மொழியை அல்லவா கற்க வேண்டும் என் பிரியத்திற்குரிய பூங்குட்டியே உன் மெத்தன்ற பூம்பாதம் என் மார்பில் உதைக்க மருத்துவமனையில் நீ பிறந்ததும் உன்னை அள்ளி என் கையில் கொடுத்தார்கள் என் உதிரம் உருவமானதை அந்த உருவம் என் உள்ளங்கையில் கிடப்பதை குரு குரு கை நீட்டி என் சட்டையை பிடித்து இழுப்பதை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டிருந்தேன் உலகிலேயே மிகப்பெரிய இன்பம் எது தம் மக்கள் மெய்தியின்றல் உயிர்க்கின்பம் என்கிறார் வள்ளுவர் நீ எம் மெய்தியின்றினாய் மெய்யாகவே மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன் உன் பொக்கைவாய் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்துக் கொண்டிருந்தாய் நீ அழுதாய் சிரித்தாய் சிலுங்கினாய் குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாடினாய் தரையெல்லாம் உனதாக்கி தவழ்ந்தாய் தகப்பன் விரல் பிடித்து எழுந்தாய் நீயாகவே விழுந்தாய் தத்தி தத்தி நடந்தாய் தாழ்வாரம் எங்கும் ஓடினாய் மழலை பேசி மொழியை ஆசீர்வதித்தாய் என் பொம்முக்குட்டியே இந்த எல்லா தருணங்களிலும் நீ நம் வீட்டு இறைவனை அழைத்து வந்தாய் என் செல்லமே இந்த உலகமும் இப்படித்தான் வேண்டும் சிரிக்க வேண்டும் சினுங்க வேண்டும் குப்பர கவிழ்ந்து பின் தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாட வேண்டும் தரையெல்லாம் தனதாக்கி தவழ வேண்டும் எழ வேண்டும் விழ வேண்டும் தத்தி தத்தி நடக்க வேண்டும் வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை தான் நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும் என் ஜின்னஞ்சேறு தலிரே கல்வியில் தேர்ச்சிகொள் அதே நேரம் அனுபவங்களிடம் இருந்து அதிகம் கற்றுக்கொள் தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம்பெறு அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும் இருக்கும் வரை இங்கு வாழ சூத்திரம் இதுதான் கற்றுவார் உடலை விட்டு வெளியேறி உன்னை நீயே உற்றுப்பார் எங்கும் எதிலும் எப்போதும் அன்பாயிரு அன்பை விட உயர்ந்தது இந்த உலகில் வேறு எதுவுமே இல்லை உன் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தை நினைத்து கொண்டே இரு உன் தாத்தா ஆகாய விமானத்தை அன்னார்ந்து பார்த்தார் அவரது ஐம்பத்தி ஏழாவது வயதில்தான் அதில் அமர்ந்து பார்த்தார் உன் தகப்பனுக்கு இருபத்தி ஏழாவது வயதில் விமானத்தின் கதவுகள் திறந்தன ஆறு மாத குழந்தை பருவத்திலேயே நீ ஆகாயத்தில் மிதந்தாய் நாளை உன் மகன் ராக்கெட்டில் பறக்கலாம் இந்த மாற்றம் ஒரு தலைமுறையில் வந்தது அல்ல இதற்கு பின்னால் நெடியதொரு உழைப்பும் இருக்கிறது என் முப்பாட்டன் காடு திருத்தினான் என் பாட்டன் கழனி அமைத்தான் என் தகப்பன் விதை விதைத்தான் உன் தகப்பன் நீர் ஊற்றினான் நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே உன் பிள்ளைக்கான விதையையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு உழைக்கத் தயங்காதே உழைக்கும் வரை உயர்ந்து கொண்டிருப்பாய் இதை எழுதி கொண்டு இருக்கையில் என் பால்ய காலம் நினைவுக்கு வருகிறது கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வளர்ந்தவண்ணான் கோடை காலங்களில் வெப்பம் தாங்காமல் கூரையிலிருந்து கொடிய தேல்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும் அதற்கு பயந்து என் தகப்பன் என் அருகே அமர்ந்து இருவு முழுவதும் பனை ஓலை விசிறியால் விசிறிக்கொண்டே இருப்பார் இன்று அந்த விசிறியும் இல்லை கைகளும் இல்லை மாநகரத்தில் வாழும் நீ வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களையும் வெவ்வேறு வடிவங்களையும் கொடிய தேல்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும் எத்தனை காலம்தான் உன் தகப்பன் உன் அருகில் அமர்ந்து விசிறிக்கொண்டே இருப்பான் உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு வயதின் பேராற்றங்கரை உன்னையும் வாலிபத்தில் நிறுத்தும் தேவதைகள் உன் கனவுகளை ஆசிர்வதிப்பார்கள் பெண் உடல் புதிராகும் உன் உடல் உனக்கே எதிராகும் என் தகப்பன் என்னிடம் ஒழித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பெட்டியின் சாவியை நான் தேட முற்பட்டதைப் போல் நீயும் தேடத் தொடங்குவாய் பத்திரமாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டிய தருணம் அது உனக்கு தெரியாதது இல்லை பார்த்து நடந்து கொள் நிறைய பயணப்படு பயணங்களின் ஜன்னன்களே முதுகுக்கு பின்னாலும் இரண்டு கண்களை திறந்து வைக்கின்றன புத்தகங்களை நேசி ஒரு புத்தகத்தை தொடும்போது நீ ஓர் அனுபவத்தை தகப்பனும் புத்தகங்களின் காட்டில் தொலைந்தவர்கள் உன் உதிரத்திலும் அந்த காகித நதி ஓடிக்கொண்டே இருக்கட்டும் கிடைத்த வேலையை விட படித்த வேலையை செய் இனிய இல்லறம் தொடங்கு யாராவது கேட்டால் இல்லை எனும் கடன் வாங்கியாவது உதவி செய் அதில் கிடைக்கும் ஆனந்தம் அளப்பரியது உறவுகளிடம் நெருங்கியும் இரு விலகியும் இரு இந்த மண்ணில் எல்லா உறவுகளையும் விட மேன்மையானது நட்பு மட்டுமே நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள் உன் வாழ்க்கை நேராகும் இவையெல்லாம் என் தகப்பன் எனக்கு சொல்லாமல் சொன்னவை நான் உனக்கு சொல்ல நினைத்து சொல்லுபவை என் சந்தோஷமே நீ பிறந்த பிறகுதான் என் தகப்பனின் அன்பையும் அருமையும் நான் அடிக்கடி உணர்கிறேன் நாளை உனக்கு ஒரு மகன் பிறக்கையில் என் அன்பையும் அருமையையும் நீ உணர்வாய் நாளைக்கும் நாளை நீ உன் பேரன் ஏதோ ஒரு ஊரில் கொஞ்சி பேசி விளையாடி கொண்டு இருக்கையில் என் ஞாபகம் வந்தார் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து பார் உன் கண்களிலிருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் நான் இப்படிக்கு உன் அன்பு அப்பா